ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம். நாராயணியம்ல இதுவரையிலும் ஐம்பத்தி எட்டு தசகங்கள் படிச்சிருக்கேன். இப்போ இன்னைக்கு ஐம்பத்தி ஒன்பதாவது தசகம் படிக்கலான் இருக்கேன், வேணுகானம். இதை படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். இந்த சேனலில், Nimmi's vibes சேனலில் பத்துலேருந்து பத்தொம்போது வரைக்கும் அந்த தசகங்கள் இது இந்த சேனலில் இல்லை. ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் இருபதுலேருந்து படிச்சிருப்பேன். பத்துலேருந்து பத்தொம்போது இல்லை. அது நான் ஒருத்தர் கேட்டிருந்தா அதையும் போட சொல்லி இந்த அறுபது வரைக்கும் முடிச்சுட்டு ஒரு கணக்காக அறுபதாவது வரைக்கும் படித்து முடிச்சுட்டு அந்த பத்துலேருந்து பத்தொம்போது வரைக்கும் நான் போட்டுடுறேன் ஒரு தடவை. அதுக்கப்புறம் திருப்பி அறுபத்தி ஒன்றுலேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஏன் இப்படி விட்டு விட்டு வருதேன்னு நினச்சிக்க வேண்டாம். என்னோடய சேனல், பழைய சேனல் ஹேக் ஆகிடுத்து எல்லாருக்குமே தெரியும். அதனால் நான் அது தொடர்ச்சியாக படிக்கணும்னு பாதியிலேருந்து படிக்க ஆரம்பித்தேன். நிறைய பேர் எனக்கு முன்னாடி படித்ததும் வேணும்னு கேட்டதுனால இப்போ நான் போட்டுருக்கேன். வாஸ்தவம் தான். ஏன்னா ரிவைஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு எல்லா தசகங்களும் இருந்தால் தானே முடியும் ஒரு சேனலில். அதனால் நான் படிக்கலான் இருக்கேன். இப்போ ஐம்பத்தி ஒன்பதாவது தசகம் வேணுகானம் ஒன்றாவது ஸ்லோகத்துக்கு போகலாமா? ஹரே நமஹ. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். த்வத்வபுர்ணவகலாய கோமலம் பிரேமதோகனமசேஷமோகனம் பிரம்மதத்வபரசின்முதாத்மகம் வீக்ஷ்ய சம்முமுகுரன்வகம் ஸ்திரியஹ. குருவாயூரப்பா, புத்தம் புதிய காயாம்பூ போல மிக்க அழகு படைத்ததும் அன்பை பெருக்குவதும் அனைவரையும் மயக்குவதும் சச்சித் ஆனந்தமயமாகவும் உள்ள தங்களது திருமேனியில் பிரம்மஸ்வரூபத்தை நாள்தோறும் கண்டு இடைப்பெண்கள் தங்கள் மனதை பறிகொடுத்து தன்னிலை மறந்து நின்றனர். இரண்டாவது ஸ்லோகம். மன்மதோன்மதித மானசாக்ரமா த்வத்விலோகனரதாஸ்ததஸ்ததஹ கோபிகாஸ்தவ ந சேஹிரே ஹரே காணனோபகதிமப்யஹர்முகே. பாவங்களை போக்கும் ஸ்ரீஹரியே, நாளடைவில் அக்கோபியர்கள் தங்களிடத்தில் உண்டான அன்பினால் கலங்கிய மனதுடையவர்களாய் எப்பொழுதும் எவ்விடத்திலும் தங்களை பார்த்து கொண்டே இருக்க ஆசை மேலிட்டு விடியற் காலையில் தாங்கள் மாடு மேய்க்க காட்டுக்கு செல்வதை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் தவித்தார்கள். மூன்றாவது ஸ்லோகம். நிர்கதே பவதி தத்ததிருஷ்டயः த்வத்கதேன மனசா மிருகேக்ஷணாः வேணுநாதமுபகர்ண்ய தூரதः த்வத்விலாசகதையாபிரேமிரே.
தாங்கள் வனத்திற்கு சென்ற பின் மானை போன்ற மருண்ட விழிகள் கொண்ட அப்பெண்கள் தங்களிடம் வைத்த கண்களை திரும்ப பெற முடியாமல் இருந்தனர். அவர்களுடைய மனமும் தங்களிடமே நிலைத்து இருந்தது. வெகு தொலைவிலிருந்து வரும் தங்களது குழல் ஓசையை கேட்டு தங்களுடைய திருவிளையாடல்களை பற்றி பேசிக்கொண்டு இன்புற்றனர். நான்காவது ஸ்லோகம். காணனாந்தமிதவான் பவானபி ஸ்னிக்தபாதபதலே மனோரமே வியத்யயா கலித பாதமாஸ்திதஹ பிரத்யபூரயத வேணுநாளிகாம். காட்டிற்கு சென்ற தாங்கள் மனதிற்கினிய குளிர்ந்த நிழல் உள்ள மரத்தின் அடியில் திருவடிகளை முன்னும் பின்னுமாக மாற்றி வைத்து நின்று கொண்டு புல்லாங்குழலை வாசிக்கத் தொடங்கினீர்கள். ஐந்தாவது ஸ்லோகம். மாரபாணதுத கேச்சரீகுலம் நிர்விகார பசுபக்ஷிமண்டலம் திராவணம் ச திருஷதாமபி பிரபோ தாவகம் யஜனி வேணுகூஜிதம். பிரபுவே, தங்களது வேணுகானம் விண்ணுலக தேவமாதர்களையும் காம விகாரத்தால் மயங்கச் செய்தது. பசுக்களும் பறவைகளும் அசைவற்று நின்றன. கற்களையும் கரையச் செய்தது. ஆறாவது ஸ்லோகம். வேணுரந்திர தரலாங்குலீதலம் தாள சஞ்சலித பாத பல்லவம் தஸ்திதம் தவ பரோக்ஷமப்யஹோ சம்விசிந்திய முமுகுர்வ்ரஜாங்கனாः சம்விசிந்திய முமுகுர்வ்ரஜாங்கனாः. புல்லாங்குழலின் துளைகளில் அசைந்து விளையாடும் விரல் நுனிகளையும் தாளத்திற்கு இசைய அசைகின்ற தளிர் போன்ற பாதங்களையும் உடைய தங்களது புல்லாங்குழல் இசைக்கும் அந்நிலையை கோபிகைகள் நேருக்கு நேர் கண்ணால் காணாமல் போனாலும் மனதால் நினைந்து நினைந்து மெய்மறந்தனர். ஏழாவது ஸ்லோகம். நிர்விசங்க பவதங்கதர்ஷினீஹ கேச்சரீ ககமிருகான் பசூனபி த்வத்பத பிரணயி கானனம் ச தாஹ தன்ய தன்யமிதி நன்வமானயன். எவ்வித தடையுமின்றி தங்களது திருமேனியை தரிசித்த விண்ணுலக தேவமாதர்களையும் பறவைகளையும் விலங்குகளையும் பசுக்களையும் தங்களது திருவடி கமலங்களை அன்புடன் தாங்கிய அந்த பிருந்தாவனத்தையுமே அளவு கடந்த பேறு பெற்றவர்கள் என்று கோபிகைகள் போற்றினார்கள் அல்லவா?
எட்டாவது ஸ்லோகம். ஆபிபேய மதராமிருதம் கதா வேணுபுக்தரசசேஷமே கதா தூரதோ பத கிருதம் துராசயேத் ஆகுலா முகுரிமா சமாமுகன். புல்லாங்குழலால் எப்பொழுதும் பருகப்பட்டு எஞ்சிய அந்த அதராமிர்தத்தை எப்போதாவது ஒரு தடவையாவது நான் பானம் செய்வேனா? இவ்விச்சையோ கை கெட்டாதபடி வெகு தூரத்தில் உள்ளதே. கிட்டாதாயின் வெட்டன மறக்க வேண்டாமா? பேராசையில்தான் என்ன பயன் என்று இவ்வாறு இந்த கோபிகைகள் மனம் கலங்கி அடிக்கடி மயங்கினர். ஒன்பதாவது ஸ்லோகம். பிரத்யகம் ச புனரித்தமங்கனா சித்தயோனி ஜனிதாதனுக்ரஹாத் பத்தராகவிவசாஸ்த்வயி பிரபோ நித்யமாபுரிஹ கிருத்யமூடதாம். பிரபுவே குருவாயூரப்பா, கோபிகைகள் இவ்வாறு ஒவ்வொரு நாளும் மன்மதனின் திரு அருளால் தங்களிடமே அன்பு வைத்து அதனால் மெய்மறந்து நாள்தோறும் உலகியலில் செய்ய வேண்டிய செயல்களையும் அறியாது மயங்கினார்கள். பத்தாவது ஸ்லோகம். இந்த பத்தாவது ஸ்லோகம் மட்டும் வேற ராகம். ராகஸ்தாவஜாயதே ஹி ஸ்வபாவாத் மோக்ஷோபாயோ யத்னதஸ்யான்ன வா ஸ்யாத் தாசாம் த்வேகம் தத்வயம் லப்தமாசீத் பாக்யம் பாக்யம் பாஹி மாம் மாருதேஷ. குருவாயூரப்பா, ஆசை என்பது உண்மையில் இயற்கையாகவே உண்டாவது. மோட்சத்தை அடைவதற்கு சாதனமான வைராக்கியம் முதலியனவோ பெரும் முயற்சி செய்தே அடையப்படுகிறது. அது முயற்சியினால் உண்டாகலாம், உண்டாகாமலும் இருக்கலாம். ஆனால் இங்கு அந்த கோபியர்களுக்கு இரண்டும் ஒன்றாகவே ஆகிவிட்டது. அதாவது பகவானிடம் வைத்த காமமே மோட்சம் பெறுவதற்கு காரணமாகவும் ஆயிற்று. அவர்கள் பெற்றதன்றோ பெரும் பேறு. குருவாயூரப்பா, என்னை நோயிலிருந்து காப்பாற்றி அருளுங்கள். இப்ப பத்து ஸ்லோகங்களையும் ஒரு தரம் சேர்த்து படிக்கிறேன். ஒன்னாவது ஸ்லோகம். த்வத்வபுர்ணவகலாய கோமலம் பிரேமதோகனமசேஷமோகனம் பிரம்மதத்வபரசின்முதாத்மகம் வீக்ஷ்ய சம்முமுஹுரன்வகம் ஸ்திரியஹ. ரெண்டாவது ஸ்லோகம்.
மன்மதோன்மதித மானசாக்ரமா த்வத்விலோகன ரதாஸ்ததஸ்ததः கோபிகாஸ்தவ ந சேஹிரே ஹரே காணனோபகதிமப்யஹர்முகே. மூன்றாவது ஸ்லோகம். நிர்கதே பவதி தத்தத்ருஷ்டயः த்வத்கதேன மனசா மிருகேக்ஷணாः வேணுநாதமுபகர்ண்ய தூரதः த்வத்விலாசகதையாபிரேமிரே. நான்காவது ஸ்லோகம். காணனாந்தமிதவான் பவானபி ஸ்னிக்தபாதபதலே மனோரமே व्यत्यया कलितपादमास्थितः பிரத்யபூரயத வேணுநாளிகாம். ஐந்தாவது ஸ்லோகம். மாரபாணதுதகேச்சரீகுலம் நிர்விகாரபசுபக்ஷிமண்டலம் திராவணம் ச திருஷதாமபி பிரபோ தாவகம் வ்யஜனி வேணுகூஜிதம். ஆறாவது ஸ்லோகம். வேணுரந்திரதரலாங்குலீதலம் தாலசஞ்சலிதபாதபல்லவம் தஸ்திதம் தவ பரோக்ஷமப்யஹோ சம்விசிந்திய முமுகுர்வ்ரஜாங்கனாः. ஏழாவது ஸ்லோகம். நிர்விசங்க பவதங்கதர்ஷினீஹ கேச்சரீககமிருகான் பசூனபி த்வத்பதப்ரணயிகானனம் ச தாஹ தன்யதன்யமிதி நன்வமானயன். எட்டாவது ஸ்லோகம். ஆபிபேயமதராமிருதம் கதா வேணுபுக்தரசசேஷமேகதா தூரதோ பத கிருதம் துராசயேத் ஆகுலா முகுரிமா சமாமுகன். ஒன்பதாவது ஸ்லோகம். பிரத்யஹம் ச புனரித்தமங்கணாச்சித்தயோனி ஜனிதாதனுக்ரஹாத் பத்தராகவிவசாஸ்த்வயி பிரபோ நித்யமாபுரிஹ கிருத்யமூடதாம். பத்தாவது ஸ்லோகம்.
ராகஸ்தாவத் ஜாயதே ஹி ஸ்வபாவாத் மோக்ஷோபாயோ யத்னதः ஸ்யான்ன வா ஸ்யாத் தாசாம் த்வேகம் தத்வயம் லப்தமாசீத் பாக்யம் பாக்யம் பாஹி மாம் மாருதேஷ. பத்து ஸ்லோகங்களும் படித்து முடிச்சிட்டேன். எல்லாரும் ஒரு தடவை படித்து பாருங்கோ. அப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். ஹரியே நமஹ. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகா பெரிவா சரணம். நமஸ்காரம்.